ஜனவரி 31, 2025. இன்றைய வேத வசனம் கலாத்தியர் 6:7. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். Today Bible verse Galatians 6:7. A man reaps what he sows. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று சொன்னீரே அப்பா. இன்றைய நாளிலும் கூட ஆவியானவரே அப்பா, நாங்கள் தீமைகளை விதைக்காதபடிக்கு அப்பா நன்மையானவைகளை எங்களுடைய வாழ்க்கையில் விதைக்கும்படியான ஞானத்தை இப்பொழுது எங்களுக்கு ஊற்றுவீராக. மாம்சத்துக்குரிய விதைகளை விதைக்காதபடிக்கு ஆவிக்குரிய விதைகளை விதைக்கும்படியான ஞானத்தை கூட எங்கள் மேலே ஊற்றுவீராக. இப்பொழுது இறங்கும் என் தகப்பனே, இரக்கத்தின் தேவன் நீரல்லவோ கர்த்தாவே, தாழ்மையுள்ளவர்கள் மேல் தேவன் நீரல்லவோ கர்த்தாவே, இப்பொழுது இறங்கும் ராஜா. ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. எங்களுக்குள்ள இருக்கும் அந்த தீமையை செய்ய தூண்டு கொண்டிருக்கிற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இனி நாங்கள் தீமைகளை விதைக்காதபடிக்கு எங்களுக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. இப்பொழுது எங்களை ஆளுகை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம் என் தகப்பனே. அப்படியே கூட அப்பா, வேதத்துல கூட லாசருவை குறித்தும் ராஜாவை குறித்தும் நாங்கள் படித்திருக்கோம் என் தகப்பனே. அந்த ராஜாவோ பூமியில அப்பா ஐஸ்வர்யத்தோடும் அப்பா நல்ல வஸ்திரம் தரித்து அரண்மனையில சந்தோஷமா இருந்தான். லாசருவோ ஆவியானவரை அந்த ராஜா அரண்மனையின் வெளியில அப்பா உட்கார்ந்து கொஞ்சம் வேதனையிலும் வியாதியிலும் பசியிலும் கிடந்தான். ஆம் கர்த்தாவே, அப்பொழுது கூட அந்த ராஜா அந்த லாசருவுக்கு இரங்கலை என் தகப்பனே. தீமையை விதைத்தான், நன்மையை செய்யலை. ஆனால் பரலோகத்துல இந்த லாசருவு தாவீதின் மடியில சந்தோஷமா இருந்தது போல ஆவியானவரை எங்களை மாற்றுவீராக. அந்த ராஜாவோ அந்த நரகத்துல ரொம்ப வேதனையில, கொடிய வேதனையில இருந்தது போல நாங்கள் இருக்காதபடிக்கு இப்பொழுது இறங்குவீராக. ஆவியானவரை நிரப்புங்க, நிரப்புங்க என் தகப்பனை, நிரப்புங்க ராஜா. அப்படியே கூட ஆவியானவரே எங்களை இரக்கம் உள்ளவர்களாய், தாழ்மை உள்ளவர்களாய், மற்றவர்களுக்கு உதவுகின்ற அந்த நல்ல உள்ளத்தை எங்களுக்குள்ள நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம் தகப்பனே. அப்ப வியாதி உள்ளவர்களை விசாரிக்கும்படியான ஞானத்தை தாங்க, இல்லாதவர்களுக்கு உதவும்படியான எங்களால் ஈன்ற உதவிகளையும் தேவைகளையும் அவர்களுக்கு செய்யும்படியான ஞானத்தை இப்பொழுது ஊற்றுவீராக.
ஆம் கர்த்தாவே, வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு எங்களால் இயன்ற வஸ்திரங்களை அவர்களுக்கு கொடுக்கும்படியான அந்த தாழ்மை உள்ளத்தை, இரக்கத்தை இப்பொழுது எங்களுக்குள்ள நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம் என் தகப்பனை. இப்பொழுது கூட இறங்கும் ராஜா. ஆவியானவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, இரக்கத்தின் தேவன் நீரல்லவோ கர்த்தாவே. தாழ்மை உள்ளவர்களுக்கு இரங்குகின்ற தேவன் நீரல்லவோ கர்த்தாவே. நன்மையான ஈவுகளை இந்த பூமியில நாங்கள் விதைக்கும்படியான ஞானத்தை இப்பொழுது எங்களுக்குள்ள ஊற்றுவீராக. ஆம் கர்த்தாவே, இந்த காலம் இந்த பூமியில விதைக்கிற காலமாய் இருக்கின்றது என் தகப்பனே. பரலோகத்திலே அறுவடை காலம் நியமிக்கப்பட்டு இருக்குது அப்பா. ஆவியானவரே, அந்த காலத்துல அப்பா நாங்கள் நன்மையானவர்களை விதைத்த விதையாய் இருக்கும்படியாய் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இங்கே நாங்கள் ஒன்று விதைத்தா அங்கு வேற ஒன்று அறுக்க முடியாது என் தகப்பனே. இந்த பூமியில எதை விதைக்கிறோமோ அதையே நாங்கள் பரலோகத்துல அறுப்போம் என் தகப்பனே. ஆம் ஆம் கர்த்தாவே, இந்த பூமியில கூட நாங்கள் இப்பொழுது இன்றைய நாளிலிருந்து நன்மைகளை விதைக்கும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக, ஊற்றுவீராக. நிரப்புங்க என் தகப்பனே, நிரப்புங்க ராஜா ஆவியானவரே. எங்களுடைய தவறுகள் அப்பா உம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு நாங்கள் எச்சரிக்கையாய் இருந்து உம்முடைய ஊழியத்தை செய்யும்படியான ஞானத்தை இப்பொழுது எங்களுக்குள்ள ஊற்றுவீராக. மகனே, மகளே, விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? இன்று உங்கள் தவறுகளை உணர்ந்து இன்றையிலிருந்து நாம நன்மையான விதைகளை விதைக்கும்படியான ஞானத்தை பெற்றுக்கொள்ள போகின்ற. பெற்றுக்கொள்றீங்களா? பெற்றுக்கொள்றீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிச்சிங்கன்னா தேவனுடைய மகிமை இன்றைக்கு நீங்க காண்பீங்க. ஆம் கர்த்தாவே, இப்பொழுது கூட நிரப்புங்க. யார் யாரெல்லாம் அப்பா உம்மை நோக்கி தன் தவறுகளை உம்மிடத்துல ஒப்பு கொடுத்து அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றார்கள், ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு நீர் விடுதலை கொடுப்பீராக. நன்மையான ஈவுகளை, நன்மையான விதைகளை இன்றையிலிருந்து விதைக்கும்படியான ஞானத்தை இப்பொழுது நீர் அவர்கள் மேலே ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம் என் தகப்பனை. இப்பொழுது இறங்க இறங்க ஆவியானவரே, நேற்றும் என்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இப்பொழுது கூட நன்மையான ஈவுகளை எங்கள் மேலே நிரப்பிக் கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தி உம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிற நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.